விருத்தாசலம் அருகே கருவேப்பிலங்குறிச்சியில் புதிய மத்திய கூட்டுறவு வங்கி கிளையினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர்கள் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வட்டம் கருவேப்பிலங்குறிச்சியில் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் சார்பில் முப்பத்தி மூன்றாவது வங்கி கிளை அலுவலகத்தை தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கருவேப்பிலங்குறிச்சியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் பெரிய கருப்பன் மற்றும் சி வே கணேசன் ஆகியோர் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மனு அளித்த பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சி பி ஆதித்யா செந்தில்குமார், கடலூர் பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் விஷ்ணு பிரசாத் ஆகியோர் முன்னிலையில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்காக ரூபாய் ஐம்பது லட்சம் கூட்டுறவு வங்கி கடன் உதவி வழங்கப்பட்டது. இந்த விழாவில் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ராதாகிருஷ்ணன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன், கடலூர் மாவட்ட நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன், வருவாய் கோட்டாட்சியர் சையத் மெஹமூத், விருத்தாசலம் வட்டாட்சியர் உதயகுமார், ஒன்றிய பெருந்தலைவர் மலர் முருகன், திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி டி கலைச்செல்வன் ஆகியோர் உடனிருந்தனர்.